என்ன பாட்டி தனியா உட்கார்ந்துகிட்டு நீயே தானாவே பேசிக்கிட்டு இருக்க?
பேசினேன், பாடினேன், பேசும் தமிழால் உலகுக்கெல்லாம் பெரும் தொண்டு செய்து விட்டேன்.
அடோ சாமி, தமிழால உலகத்துக்கெல்லாம் பெரும் தொண்டு செஞ்சிருக்கன்னா நீ ரொம்ப படிச்சிருக்கன்னு சொல்லு.
பாலும் தேனும் பாகும் பருப்பும் இவை நாளையும் தந்து சங்கத்தமிழ் மூன்றையும் வாங்கியேனப்பா. வாங்கியதை குற்றமறக் கற்றேன், கற்றதையும் உற்ற இடத்தில் எடுத்து ஓதினேன்.
சரியா போச்சு. உன்னை போல இன்னொரு பாட்டி என்னதான் தெரிஞ்சுக்கிட்டாலும் உலகத்துல எவ்வளவுதான் கத்துக்கிட்டாலும் கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவுன்னு சொல்லியிருக்காங்களா? நீ என்னடான்னா எல்லாம் கத்துக்கிட்டாங்கிறிய. என்ன பாட்டி அப்படி பாக்குற?
வயதில் இளமையும் வாக்கில் முதுமையும் தென்படுகிறதே என்று பார்த்தேன். நீ யாரப்பா?
என்ன கேக்குறியா? நானு இந்த காட்டுல ஆடு மாடு எருமைகளை மேய்ச்சிட்டு இருக்கிற பையன். படிப்புக்கும் நமக்கும் சம்பந்தமே கிடையாது.
படிப்பு இல்லை என்றால் என்னப்பா? முத்தமிழ் அறிவு உன் ரத்தத்திலும் ஓடுகிறது.
அப்படியா?
அதுதான் எனப்பன் முருகனின் செயல்.
பாட்டி ரொம்ப கலப்பா இருக்கியே, கொஞ்சம் நாவல் பழம் உழுக்குறேன், சாப்பிடுறியா?
பழுத்த இந்த பழத்துக்கு பழம் தேவையாப்பா?
நீ சாப்பிட்டுதான் பாரு, நாக்குக்கு ரொம்ப ருசியா இருக்கும்.
என் நாவின் சுவையெல்லாம் அடக்கி ஆண்டு விட்டேனப்பா.
பரவாயில்ல பாட்டி, கலப்பு தினவாவது கொஞ்சம் சாப்பிட்டு பாரு.
சரி போடு.
போடுறேன். உனக்கு சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமா?
அது என்னப்பா, பழத்திற்கு கூட சுட்ட பழம் சுடாத பழம்?
இருக்குதே, உனக்கு தெரியாதா?
சரி, சுடாத பழமாத்தான் போடு.
சுடாத பழம் வேணுமா? போடுறேன் போடுறேன்.
பழமெல்லாம் மண் மண்.
என்ன பாட்டி பழம் சுடுதா?
முருகா, கருங்காலி கட்டைக்கு நானாத கோடாலி இரு கதலி தண்டுக்கு நானும்.
பாட்டி பாட்டி, நீ என்ன சொல்ற?
பெரும் பெரும் கருங்காலி கட்டைகளுக்கெல்லாம் வளையாத இந்த இருப்பு கோடாலி இளம் வாழைத்தண்டுக்கு வளைந்து விட்டதே என்று பார்க்கிறேன் அப்பா.
எதனால அப்படியாச்சு?
மனமென்னும் தோணி பற்றி, மதியென்னும் கோலையூன்றி, தமிழென்னும் சரக்கையேற்றி, புலமையென்னும் கடலில் ஓடினேன். அங்கே ஆணவம் என்ற பாறை தாக்கிவிட்டது.
அதனால் வந்த வினையப்பா வினை.
ஓஹோ, ஆனவங்கிற பாறை தாக்கிட்டதோ?
அப்பா, நீ மாடு மேய்க்கும் சிறுவனே அல்ல. நிச்சயமாக சொல்லுகிறேன், முத்தமிழுக்கும் தெய்வம் நீ. இந்த அவையை சோதிக்காதே. என் தமிழ் மீது ஆணை. நீ யாருன்னு சொல்லிவிடு, சொல்லிவிடு.
பாட்டி, உனக்குத்தான் எல்லாம் தெரியுமே, எங்க நான் யாருன்னு நீயே சொல்லு பாப்போம்.
எனக்கு ஒன்றும் புரியவில்லையே அப்பா.
நல்லா நிதானமா கண்ணை மூடி சிந்திச்சு பாரு, நான் யாருன்னு புரியும்.
முருகா, முருகா, ஞானபண்டிதா, நீயா என்னை இப்படி சோதித்தது?
ஆம், தமிழால் உன்னோடு விளையாடவே யாம் இவ்வாறு வந்தோம். எங்கே நாம் கேட்கும் கேள்விகளுக்கு பதில் சொல் பார்க்கலாம்.
ஐயனே, கேட்பதும் நீ, கேள்விக்கு பதில் சொல்ல வைப்பதும் நீ. உன்னையன்றி எனக்கு தனித்தன்மை ஏது?
எமது பூரண ஆசிகளை தந்தோம். சொற்தமிழால் எமது வினாவிற்கு விடை சொல்.
சித்தம்.
ஔவையே, உலகில் அரியது என்ன?
அரியது கேட்கும் வரிவடிவேலோய் அரிது அரிது மானிடராதல் அரிது. மானிடராயினும் கூன் குருடு செவிடு பேடு நீங்கிப் பிறத்தல் அரிது. கூன் குருடு செவிடு பேடு நீங்கிப் பிறந்த காலையும் ஞானமும் கல்வியும் நயத்தல் அரிது. ஞானமும் கல்வியும் நயந்த காலையும் தானமும் தவமும் தான் சீதலரிது. தானமும் தவமும் தான் சீவராயின் வானவர் நாடு வழி திறந்திடுமே.
அரியது கேட்டமைக்கு அழகாக தமிழில் விளக்கம் தந்த மூதாட்டியே, கொடியது என்ன?
கொடியது கேட்கில் வரி வடிவேலோய் கொடிது கொடிது வறுமை கொடிது அதனினும் கொடிது இளமையில் வறுமை அதனினும் கொடிது ஆற்றுணா கொடுநோய் அதனினும் கொடிது அன்பில்லா பெண்டிரு அதனினும் கொடிது அவர் கையாரில் உறவும்பது தானே.
மிக்க மகிழ்ச்சி. சொல்லால் தமிழால் வெல்லாத உலகையெல்லாம் வெல்லும் திறமை படைத்த ஔவையே, பெரியது என்ன?
பெரியது கேட்கில் நெறிதமிழ் வேலோய் பெரிது பெரிது புவனம் பெரிது புவனமோ நான் முகல் படைப்பு நான் முகல் கரியமானுந்தியில் வந்தோம். கரியமானோ அலைகிடத்துயின்றோன் அலை கடலோ குருமுனி எங்கையில் அடக்கும்.
குருமுனியோ கலசத்து பிறந்தோர், கலசமோ புவியிற் திருமண், புவியோ அறவிருக்குறுதலைப் பாரம், அறவோ உமையவள் சிறுவிரல் மோதிரும், உமையோ இறைவர் பாகத் தொடுக்கம், இறைவரோ தொண்டருள்ள தொடுக்கம், தொண்டர்தம் பெருமையை சொல்லவும் பெரிதே.
ஔவையே, வானவரும் உனது வாக்கிற்கு அடிமையாகி விடுவர் என்றால் அதில் வியப்பில்லை. இனியது என்ன?
இனி அது கேட்கும் தனி நெடுவேலோய், இனிது இனிது ஏகாந்தம் இனிது, அதனினும் இனிது ஆதியை தொழுதல், அதனினும் இனிது அறிவினது சேர்தல், அதனினும் இனிது அறிவுள்ளோரை கனவிலும் நனவிலும் காண்பதுதானே.
அரியது, கொடியது, பெரியது, இனியது அனைத்திற்கும் முறையோடு விடைபகன்ற ஔவையே, புதியது என்ன?
என்றும் புதியது பாடலென்றும் புதியது, பொருள் நிறைந்த பாடலென்றும் புதியது. முருகா உன்னை பாடும் பொருள் நிறைந்த பாடலென்றும் புதியது. முருகா உன்னை பாடும் பொருள் நிறைந்த பாடலென்றும் புதியது. அருள் நிறைந்த புலவர் நெஞ்சில் அமுதமென்னும் தமிழ் கொடுத்த பொருள் நிறைந்த பாடலென்றும் புதியது. அருள் நிறைந்த புலவர் நெஞ்சில் அமுதமென்னும் தமிழ் கொடுத்த பொருள் நிறைந்த பாடலென்றும் புதியது. முருகன் என்ற பெயரில் வந்த அழகே என்றும் புதியது. முருகன் என்ற பெயரில் வந்த அழகே என்றும் புதியது. முறுவல் காட்டும் குமரன் கொண்ட இளமை என்றும் புதியது. முறுவல் காட்டும் குமரன் கொண்ட இளமை என்றும் புதியது. உன்னை பெற்ற அன்னையர்க்கு உனது லீலை புதியது. உன்னை பெற்ற அன்னையர்க்கு உனது லீலை புதியது. உனது தந்த இறைவனுக்கும் வேலும் மயிலும், உனது தந்த இறைவனுக்கும் வேலுமயிலும் புதியது. முருகா உன்னை பாடும் பொருள் நிறைந்த பாடல் என்றும் புதியது.
திங்களுக்கும் ஞாயிறுக்கும் கந்தன் மேனி புதியது. திங்களுக்கும் ஞாயிறுக்கும் கந்தன் மேனி புதியது. சேர்ந்தவர்க்கு வழங்கும் கந்தன் கருணை புதியது. சேர்ந்தவர்க்கு வழங்கும் கந்தன் கருணை புதியது. அறிவில் அரியது அருளில் பெரியது. அறிவில் அரியது அருளில் பெரியது. அள்ளி அள்ளி உண்ண உண்ண உனது தமிழ் இனியது. அள்ளி அள்ளி உண்ண உண்ண உனது தமிழ் இனியது. முதலில் முடிவது முடிவில் முதலது. முதலில் முடிவது முடிவில் முதலது. மூன்று காலம் உணர்ந்த பேர்க்கு ஆறு முகம் புதியது. முருகா, கூப்பிட்ட குரலுக்கு யார் வந்தது? குழந்தையின் வடிவிலே யார் வந்தது? நீரிட்ட நெற்றியுடன் யார் வந்தது? நீரிட்ட நெற்றியுடன் யார் வந்தது? என் நெஞ்சம் துடிக்குதே யார் வந்தது? கூப்பிட்ட குரலுக்கு யார் வந்தது? குழந்தையின் வடிவிலே யார் வந்தது? நீரிட்ட நெற்றியுடன் யார் வந்தது? நெஞ்சம் துடிக்குதே யார் வந்தது? யார் வந்தது? யார் வந்தது? ஞானபண்டிதா, என் கலியுக தெய்வமே,
முருகா, ஆண்டவனே,
தெய்வமே. அன்று நீ வேலூன்றி நீரெடுத்த நாழிக்கிணறுதான் இன்று நீ மணி விழுந்து நீராக கருணை வெள்ளம் தான் வந்ததோ. அன்று நீ வேலூன்றி நீரெடுத்த நாழிக்கிணறுதான் இன்று நீ மணி விழுந்து நீராக கருணை வெள்ளம் தான் வந்ததோ. கண்ணீரும் கவலையும் கந்தானி ஊற்றெடுத்த தண்ணீரால் மறைய கண்டோம். கையசைய காலசைய வாய் பேச பிள்ளைக்கு கையசைய காலசைய வாய் பேச பிள்ளைக்கு கருணை செய் செந்தில் வேலா, கருணை செய் செந்தில் வேலா, நீ கருணை செய் செந்தில் வேலா வேலா. படை வீடு கொண்ட முருகா, பழனி மலை மீதிலே குழந்தை வடிவாகவே படை வீடு கொண்ட முருகா. பால் பழம் தேனோடு பஞ்சாமிர்தம் தந்து பக்தரை காக்கும் முருகா, பக்தரை காக்கும் முருகா. ஜெயமுண்டு பயமில்லை வேல் வேல், ஜெயமுண்டு பயமில்லை வேல் வேல். சக்தி வடிவுண்டு மயிலுண்டு கொடியுண்டு வேல் வேல், ஜெயமுண்டு பயமில்லை வேல் வேல்.
அம்மா,
யாரப்பா நீ?
நான் கோயம்புத்தூருங்க. இந்த குழந்தை பிறந்ததுல இருந்து எந்தவித உணர்வுமே இல்லாம இருக்குது. ஆண்டவன் மேல பாரத்தை போட்டுட்டு நாங்க ரெண்டு பேரும் குழந்தை எடுத்துக்கிட்டு கோயில் கோயிலா அலைஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்.
அம்மா, உங்களை பார்த்ததும் நாங்க பட்ட துன்பத்துல பாதி குறைஞ்சது போல இருக்கு.
முருகா.
நீங்க யாரம்மா?
நான் முருகன் அடிமை அம்மா.
திருச்செந்தூர் வரைக்கும் கூட வந்தீங்கன்னா எங்களுக்கு பெரிய ஆறுதலா இருக்குமா.
நான் இன்னும் பல கோயில்களுக்கு போகணும். இப்ப என்னால வர முடியாது. முடிஞ்சா வரேம்மா.
தாயே, இந்த குழந்தைக்காக தங்கரதம் எடுக்கிறதாக நாங்க வேண்டிக்கிட்டு இருக்கிறோம். நீங்களும் அவசியம் வரணும்.
வர்றேன்பா. வடமிட்ட பசும் தங்கத்தேரு, வடமிட்ட பசும் தங்கத்தேரு, எங்கும் ஒளி சிந்த இழுக்கின்ற கரம் பல நூறு, இடை தொட்ட கை கொண்ட பிள்ளை, இடை தொட்ட கை கொண்ட பிள்ளை, எங்கள் இயலிசை நாடக தமிழுக்கு எல்லை முருகா, இயலிசை நாடக தமிழுக்கு எல்லை. வேல் வேல் சக்தி வேல் வேல் வெற்றி வேல் வேல் ஞான வேல் வேல்.
முருகா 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 முருகனின் அருளென்ற முதலான பொருள் கண்டு உருகினேன் அன்பு முருகா. முருகனின் அருளென்ற முதலான பொருள் கண்டு உருகினேன் அன்பு முருகா. முத்தமிழ் செப்பிடும் தத்துவ சக்தியை பருகினேன் வண்ண முருகா. முத்தமிழ் செப்பிடும் தத்துவ சக்தியை பருகினேன் வண்ண முருகா. கல்லாத பேதையரும் கற்றவரும் ஒன்றாகி கை தொழுது பாடு முருகா. கல்லாத பேதையரும் கற்றவரும் ஒன்றாகி கை தொழுது பாடு முருகா. கல்லாக நின்றாலும் கனியாக கனிகின்ற கருணை வடிவான முருகா. கல்லாக நின்றாலும் கனியாக கனிகின்ற கருணை வடிவான முருகா. கருணை வடிவான முருகா. கருணை வடிவான முருகா. ஏறுமயிலேறி விளையாடு முகம் ஒன்று, ஈசருடைய ஞான மொழி பேசு முகம் ஒன்று, கூறும் அடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, குன்றுருவவேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபட சூரனை வதைத்த முகம் ஒன்று, பள்ளியை மனம் புரிய வந்த முகம் ஒன்று. ஆறுமுகமான பொருள் நீ அருள வேண்டும், அன்பர்களுக்கின்ப நிலை கோடி தர வேண்டும், உன் அன்பர்களுக்கின்ப நிலை கோடி தர வேண்டும். அத்தனே ஞானமும் கல்வியும் நல்லரும் செல்வமும் நம்பினோர் கருளும் முருகா. ஞானமும் கல்வியும் நல்லருட் செல்வமும் நம்பினோர் கருளும் முருகா. நற்பண்பு நல்லறிவு தழைக்க வேண்டும், நற்பண்பு நல்லறிவு தழைக்க வேண்டும், அதை நான் கண்டு மகிழ வேண்டும், மகிழ வேண்டும். ஊமை குழந்தையாம் குமரகுருபரன்னாவில் உயர்ந்த வேல் கொண்டு எழுதி, ஊமை குழந்தையாம் குமரகுருபரன்னாவில் உயர்ந்த வேல் கொண்டு எழுதி, உணர்வினில் அமுதூறும் கந்தர் கலிவெண்பாவை உவந்தளித்த தமிழ்க் கடவுளே, உவந்தளித்த தமிழ்க் கடவுளே, நக்கீரன் நாவிலே ஆற்று படைபாட நல்ல தமிழ் தந்த முருகா முருகா. நக்கீரன் நாவிலே திருமுருகாற்று படைபாட நல்ல தமிழ் தந்த முருகா. நாடோறும் உன் புகழை பாடிட பாடிட அதை நீ கேட்டு மகிழ்ந்த முருகா முருகா, நீ கேட்டு மகிழ்ந்த முருகா. இன்று தாயிவள் கண்ணீரும் தந்தையின் ரத்தமும் தன் நெஞ்சம் காணவில்லையோ. தாயிவள் கண்ணீரும் தந்தையின் ரத்தமும் தன் நெஞ்சம் காணவில்லையோ. இங்கு தவழாத பிள்ளையை தவழ வைத்தால் நீ தந்த தமிழுக்கு பெருமை முருகா, நீ தந்த தமிழுக்கு பெருமை முருகா. வேலோடும் மயிலோடும் விரைந்தோடி வா, வேலோடும் மயிலோடும் விரைந்தோடி வா, விளையாடும் இளம் பிள்ளை பிணி தீர்க்கவா. விளையாடும் இளம் பிள்ளை பிணி தீர்க்கவா. எவ்வூரில் இருந்தாலும் செந்தூரில் வா, எவ்வூரில் இருந்தாலும் செந்தூரில் வா, திருச்செந்தூரில் வா. எந்த ஒரு கொண்டனும் குறை தீர்க்கவா, நீ எந்த ஒரு கொண்டனும் குறை தீர்க்கவா. விரைந்தோடி வா, பிணி தீர்க்கவா, செந்தூரில் வா, குறை தீர்க்கவா. விரைந்தோடி வா வா வா, பிணி தீர்க்க வா வா வா, செந்தூரில் வா வா வா, குறை தீர்க்க வா வா வா. கொண்டாடும் திருச்செந்தூர் குமரா குகா சண்முகா முருகா என்றும் பேர் சொல்பவர் குலமெல்லாம் வாழ்க வாழ. குண்டத்திலேறி உனை நெஞ்சத்தில் வைப்பவர் கோடானு கோடி வாழ. வண்டாடும் தென்பழனி தண்டபாணி தெய்வமே, உனை கண்டோர்கள் நீடூழி வாழ. பண்டாடும் தென்பழனி தண்டபாணி தெய்வமே, உனை கண்டோர்கள் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று நீடூழி வாழ்க வாழ. வள்ளி மணவாளனை உள்ள துணைவனாய் வைத்தவர் வாழ்க வாழ்க. உள்ள துணைவனாய் வைத்தவர் வாழ்க. உள்ள துணைவனாய் வைத்தவர் வாழ்க. முருகாமுனை உள்ள துணைவனாய் வைத்தவர் என்றும் வாழ்க.